வழிடுங்க மகி தலைவர் தமிழ்நாடு அரசு முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தி டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடு மக்கள் தலைவர் அவர்கள் முதல் கையெழுத்தாகிடுகிறார் இந்த லட்சம் கையெழுத்தாக மாறும் அதன் முதல் கையெழுத்து கப்பல் ஜெயித்து அடுத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் மதிப்பெக்கிய தோழர் ஜி ஆர் அவர்கள் கையெழுத்திருக்கிறார்கள் அடுத்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் துணை செயலாளர் தோழர் வீரமாண்டி அவர்கள் கையெழுத்திடுகிறார்கள் தமிழ்நாடு அரசு முழு மதிவிலக்கை நடைமுறைப்படுத்தி டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடு கையெழுத்து இயக்கம் நடைமுறைப்படுத்து நடைமுறைப்படுத்து வழிடுங்க பேச வழிடுங்க பேச வரும் நம்ம நிர்வாகி வழிவிடுங்க oh my god 여러분, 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 களத்தினோ சாவு கண்ட போராளிகளுக்கு சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம் தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு ஒலித்துக் கட்டு ஒலித்துக் கட்டு ஒழித்து கட்டு ஒலித்துக் கட்டு கள்ளச்சாரி ஏட்டை ஒலித்துக் கட்டு கள்ளச்சாரி ஏட்டை கட்டு கஞ்சா விபணையை

தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு நடைமுறை நடைமுறைப்படுத்து உடனடியாக நடைமுறைப்படுத்து மது விளக்கு கொள்கையை மது விளக்கு கொள்கையை உடனடியாக நடைமுறைப்படுத்து உடனடியாக நடைமுறைப்படுத்து தேர்தல் அறிக்கையில் தேர்தல் அறிக்கையில் நடைமுறை கூடிய நடைமுறை நடைமுறைப்படுத்துறை உடனடியாக நிறைவேற்று நிறைவேற்று தமிழக அரசே நிறைவேற்று தமிழக அரசே நிறைவேற்று கடைகளை கடைகளை மூடுவதற்கு மூடுவதற்கு தேர்தல் வாக்குறுதியை தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று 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 தமிழக அரசே நிறைவேற்று தமிழக அரசே நிறைவேற்று உடனடியாக நிறைவேற்று உடனடியாக நிறைவேற்ற முடியவில்லையா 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 தமிழக அரசு முடியவில்லையா தமிழக அரசு முடியவில்லையா கள்ளச்சாராய சாவுகளுக்கு கள்ளச்சாராய சாவுகளுக்கு முடியவில்லையா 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 தமிழக அரசு முடியவில்லையா தமிழக அரசு முடியும் ஒன்னில் பட்டியில் நடந்த ஆண்டு விற்கிறாண்டியில் இந்த ஆண்டு கள்ளக்குறிச்சியில் வெள்ளச்சார்கள் முடிவில்லையா முடிவில்லையா முடிவில் முடிவில்லையா தமிழக அரசே முடிவில்லையா தமிழக அரசே முடிவில்லையா வெள்ளச்சாராய சாவுகளுக்கு முடிவில்லையா முடிவில்லையா முடிவு அரசியல் திட்டம் இல்லையா தமிழக அரசே திட்டம் இல்லையா சாவுகளை நிறுத்துவதற்கு திட்டம் இல்லையா தமிழக அரசே திட்டம் இல்லையா தமிழக அரசே திட்டம் இல்லையா தேவை தானா தேவை தானா தேவைதானா தேவை தானா தமிழக அரசே தேவைதானா தமிழக அரசே தேவை தானா சட்டம் ஒழுங்கு கெட்டு போக சட்டம் ஒழுங்கு கெட்டு காரணமாகும் கடைகள் காரணமாக தேவைதானா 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 தமிழக அரசே தேவைதானா தமிழக அரசே தேவைதானா ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு மது கடைகளை ஒழித்து கட்டு மது கடைகளை ஒழித்து

சாதி மாத சண்டை காலம் சாதி மாத சண்டை காலம் மேடையில் இருக்கா மேடையில் இருப்பவர்கள்